வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven coach பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் பாண்டியன் கோச்சில் வண்டியை ரீவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்குங்க வண்டி. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல், ரெண்டு புது டயருங்க, ரெண்டு வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நாருமே ஒரிஜினல் தானா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாருங்க. பெயிண்டிங் பார்த்திங்கன்னா பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக தான் பண்ணியிருக்கிறாங்க. டபுள் கலரில் இருக்க மாதிரி இருக்கும் பெயிண்டிங்கு. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா சேலம் தான் வரணும். வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஓனர் தாங்க. ஸோ அதனால் வெல் மெயின்டெனன்ஸாகவே இருக்குன்னா, அண்டர்சேஸ் வேலை எல்லாமே ரீசெண்டாக தானே பார்த்துருக்கோன்னா எந்த ஒரு வேலையும் பார்க்க தேவையில்லைன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயரும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து மாதம் லைவில் வந்துருங்க. டேக்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. அதே மாதிரி வண்டிக்குள்ளே இன்டீரியரும் நீட்டாக தான் இருக்குது. ஆடியோ வீடியோ சிம் சின்ன லேசர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு லைட்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புஷ் பேக் சீட்டு வந்துருங்க. சீட்டுமே ஓரளவுக்கு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச்சனை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போகிற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்டீரியரே ரொம்பவும் நீட்டாக தான் இருக்குது. அப்பல்சர் மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியும், அது பார்க்குறதுக்கே ரொம்ப சிம்பிள் டிசைனில் நீட்டாக இருக்குங்க. கை வச்சு தொடச்சி எடுத்துடலாம் போல் அழுகு சேர்ந்தா அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்தது. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறாருங்க. பன்னிரெண்டு, அதாவது ஏழு மாடலு, ரெண்டு ஓனரு, பதினாலு பாண்டியன் கோச் பாடி, பன்னிரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக.